பால தமிழ்ச்செல்வன் பிறந்தநாளை முன்னிட்டு தஞ்சை பார்வை திறன் குறைபாடு உடையோருக்கான அரசு மேல்நிலைப் பள்ளியில் மதியம் அசைவ உணவு வழங்கப்பட்டது. ஆன்மீக செம்மல் தஞ்சாவூர் பால தமிழ்ச்செல்வன் பிறந்தநாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல், இரத்த தானம் வழங்குதல், முதியோர்களுக்கு உதவி, நலிவுற்ற ஏழைகளுக்கு தொழில் தொடங்க நிதி உதவி போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்குவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு தஞ்சை மேம்பாலத்தில் உள்ள பார்வை திறன் குறையுடையோருக்கான அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு மதியம் அசைவ உணவு வழங்கப்பட்டது. அத்துடன் அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி உபகரணங்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டினை தமிழ் பாசறை நண்பர்கள் வண்டிக்கார தெரு Karthi, Chinnaiya, K. Saravanan, Vinod, G. Saravanan, Annamalai, Mahesh, Aravind, Prabhu ஆகியோர் செய்திருந்தனர்.
செல்வனுக்கு மதிய வணக்கத்தை அன்புடனும் பாசம் தெரிவித்துக் கொண்டு, இன்று எங்களுடைய தோழர் பால தமிழ்ச்செல்வன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு உங்களுக்கு இந்த நன்னாளில் மதிய உணவு வழங்கப்படும் என்பதை பெருமையுடன் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னார் எல்லா வளம் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்தி, நீங்களும் கல்வி அறிவில் நன்கு படித்து முன்னேற எல்லாம் இறைவன் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
<laughs>